இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் 7ஆம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 22, இறைவார்த்தை 30, தொடர்ந்து அதிகாரம் 23, இறைவார்த்தைகள் 6-11 முடிய. அந்நாள்களில் யூதர்கள் பவுல் மீது என்ன குற்றம் சுமத்துகிறார்கள் என்பதை உறுதியாக அறிய ஆயிரத்தவர் தலைவர் விரும்பினார். எனவே மறுநாள் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தினரும் அனைவரும் கூடி வருமாறு அவர் ஆணை பிறப்பித்து பவுலை சிறையிலிருந்து கொண்டு வந்து அவர்கள் முன் நிறுத்தினார். அவர்களுள் ஒரு பகுதியினர் சதுசேயர் என்றும் மறுபகுதியினர் பரிசேயர் என்றும் பவுல் அறிந்து, சகோதரரே, நான் ஒரு பரிசேயன், பரிசேய மரபில் பிறந்தவன், இறந்தோர் உயிர்த்தெழுவர் என்னும் எதிர்நோக்கின் பொருட்டு விசாரிக்கப்படுகிறேன் என்று தலைமை சங்கத்தின் முன் உரத்த குரலில் கூறினார். அவர் இப்படி சொன்னபோது பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்தது. எனவே அங்கு திரண்டிருந்தோர் இரண்டாக பிரிந்தனர். சதுசேயர் பிரிவினர் வானதூதரும் உயிர்த்தெழுதல் ஆவிகள் ஆகியனவும் இல்லை என்று கூறி வந்தனர். பரிசேயர் இவை அனைத்தும் உண்டென ஏற்றுக்கொண்டனர். அங்கு பெருங்கூச்சல் எழுந்தது. பரிசேய பிரிவினை சேர்ந்த மறைநூல் அறிஞருள் சிலர் எழுந்து, இவரிடம் தவறொன்றையும் காணோமே, வானதூதர் ஒருவரோ ஓர் ஆவியோ இவரோடு பேசியிருக்கலாம் அல்லவா என வாதாடினர். வாக்குவாதம் முற்றவே அவர்கள் பவுலை பீத்தெறிந்து விடுவர் என ஆயிரத்தவர் தலைவர் அஞ்சி படை வீரரை வர சொல்லி அவரை அவர்கள் நடுவிலிருந்து பிடித்து கோட்டைக்குள் கூட்டிக் கொண்டு செல்லுமாறு ஆணை பிறப்பித்தார். மறுநாள் இரவு ஆண்டவர் அவர் அருகில் நின்று, துணிவோடிரும், எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 16. பல்லவி. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம், நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. பல்லவி. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனசான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். பல்லவி. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது. என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். ஏனெனில் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், உம் அன்பனை படுகுழியை காணவிட மாட்டீர். பல்லவி. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. பல்லவி. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 20-26 முடிய. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகு அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சி அளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். நான் அவர்களோடு இணைந்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறைவா என்னை காத்தருளும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பிரபலமான எழுத்தாளரான டி. ஹப்பன் ஹாரிஸ் தனது Open the Door Wide to Happy Life என்ற நூலில் குறிப்பிடும் நிகழ்வு இது. எடி என்றோர் இளைஞன் ஒருவன் இருந்தான். இவன் தனது வாழ்க்கையில் சந்தித்த தொடர் தோல்விகள், ஏமாற்றங்களால் வாழ்க்கையையே வெறுத்து போன இவன் ஒரு பாலத்திலிருந்து கீழே ஓடிக்கொண்டிருந்த ஆற்றில் குதித்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தான்.
அவ்வாறு அவன் பாலத்திலிருந்து கீழே குதித்ததை பார்த்த ஜிம் என்ற மனிதர் இவனை காப்பாற்றுவதற்காக ஆற்றுக்குள் குதித்தார். இதில் வியப்புக்குரிய செய்தி என்னவென்றால், ஜிம் என்ற அந்த மனிதருக்கு நீச்சல் தெரியாது என்பதுதான். இதனால் எடியை காப்பாற்றுவதற்காக ஆற்றுக்குள் குதித்த ஜிம் ஆற்று வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்டார். இதை பார்த்து பதறிப்போன எடி வேகமாக நீந்தி சென்று அவரை காப்பாற்றி கரையில் கொண்டு வந்து சேர்த்தான். நீச்சல் தெரியாத ஜிம்மை காப்பாற்றிய பிறகுதான் நீச்சல் தெரிந்த எடிக்கு நமது வாழ்விற்கு ஓர் அர்த்தம் என்று தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தை அடியோடு விட்டுவிட்டான். ஆம், இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தற்கொலை செய்து கொள்ளப் போன எடி இன்னொருவரின் உயிரை காப்பாற்றியது வியப்பூட்டும் செய்திதான். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் தாவீது, இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்கிறார். ஆண்டவர் மீது தாவீது கொண்டிருந்த பற்றுறுதியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு பாடல்தான் திருப்பாடல் 16. இத்திருப்பாடலில் வரும் முதல் இறைவார்த்தையை தவிர்த்து ஏனைய இறைவார்த்தைகள் தாவீதின் பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்கிற இறைவார்த்தை தாவீது கடவுளை நோக்கி எழுப்புகின்ற வேண்டுதலாக இருக்கின்றது. தாவீது எதிரிடமிருந்தும் துரோகிகளிடமிருந்தும், ஏன் தன் மகனிடமிருந்தும் எதிரிகளையும் ஆபத்துகளையும் சந்தித்தார். இதனாலேயே அவர் இத்தகையதொரு வேண்டுதலை கடவுளை நோக்கி எழுப்புகின்றார். ஆண்டவர் உயிரை காக்க வேண்டும் என்ற வேண்டுதல் திருப்பாடல்களில் பல இடங்களில் வருகின்றன. திருப்பாடல் 17:8, 140:4 மற்றும் 141:9 பார்க்கிறோம். இதே திருப்பாடலில் இடம்பெறும் ஏனைய இறைவார்த்தைகள் ஆண்டவர் தாவீதுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை உணர்த்துகிறது. எனவே தாவீதைப் போல ஆண்டவரிடம் நாம் நம்பிக்கை கொண்டவர்களாய் அவரிடம் அடைக்கலம் புகுவோம்.
ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவோருக்கு ஆபத்துகள் நேரிடாது. ஆண்டவரை விடவும் பெரிய செல்வம் எதுவும் இல்லை. அதனால் அவரை பற்றிக் கொள்வோம். ஆண்டவர் தம்மை நோக்கி மன்றாடுவோருக்கு அடைக்கலம் தருகிறார். ஒடுக்கப்பட்டோருக்கு ஆண்டவரே அடைக்கலம். நெருக்கடியான வேளையில் புகலிடம் அவரே என்று திருப்பாடல் 9:9 வசனத்தில் பார்க்கிறோம். எனவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாயிருக்கும் ஆண்டவரை பற்றி கொண்டு அவரோடு வாழ்வோம். இளைஞன் ஒருவன் இராணுவத்தில் சேர்ந்தான். அவன் இராணுவத்தில் சேர்ந்த புதிதில் ஒரு பெரிய அறையில் தங்க வேண்டியிருந்தது. அந்த அறையில் பலரும் தங்கியிருந்தார்கள். வீட்டில் இருக்கும்போது இரவில் தூங்க செல்வதற்கு முன்பு திருவிவிலியத்தை எடுத்து அதிலிருந்து ஓர் அதிகாரத்தை வாசித்து தியானித்துவிட்டு தூங்க செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தான் அவன். இராணுவத்தில் சேர்ந்த முதல் நாள் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக வழக்கம் போல் திருவிவிலியத்தை எடுத்து வாசித்து தியானிக்கலாமா? அப்படி வாசித்து தியானித்தால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணம் அவனுக்குள் ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் அவனுக்குள், நான் ஒரு கிறிஸ்தவன், என்னுடைய வாழ்வால் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதே என் பணி, அதனால் யார் என்னை பற்றி என்ன நினைத்தால் என்ன என்ற இன்னொரு எண்ணமும் அவனுக்கு வந்தது. உடனே அவன் திருவிவிலியத்தை எடுத்து தன்னுடைய படுக்கையில் விரித்து வைத்து வாசிக்கத் தொடங்கினான். அவனுடைய அறையில் இருந்த எல்லாரும் அவனை வினோதமாக பார்த்தார்கள். ஆனாலும் அவன் எதையும் கண்டு கொள்ளாமல் திருவிவிலியத்தை தொடர்ந்து வாசித்துவிட்டு தூங்கினான். மறுநாள் அவன் திருவிவிலியத்தை வாசிக்கத் தொடங்கிய போது அந்த அறையில் இருந்த 500 பேர் அவனோடு சேர்ந்து கொண்டனர். அதற்கடுத்த நாள் இன்னும் ஒரு சிலர் அவன் திருவிவிலியம் வாசிக்கும்போது சேர்ந்து கொண்டனர். இப்படி அவன் திருவிவிலியம் வாசிக்கும்போது அவனோடு சேர்ந்து கொண்டவர்களுக்கு திருவிவிலியத்தை தெளிவாக வாசித்து காட்டி விளக்கம் கொடுத்ததால் பலரும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் வரும் இளைஞன் யாருக்கும் அஞ்சாமல் திருவிவிலியத்தை வாசித்ததால் பலரும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டார்கள்.
இவ்வாறு அவன் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தான். இன்றைய இறைவார்த்தை நாம் கடவுளுக்கு சான்று பகர வேண்டும் என்ற சிந்தனையை நமக்கு கொடுக்கிறது. பெரிய குருவாம் இயேசுவினுடைய இறைவேண்டலின் நிறைவு பகுதிதான் இன்றைய நற்செய்தி வாசகம். இதன் இறுதியில் இயேசு, நான் அவர்களோடு ஒன்றித்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன் என்கிறார். உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன் என்று இயேசு சொல்வதை வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால் சான்று பகர்தல் என்றும் சொல்லலாம். இன்றைய முதல் வாசகத்தின் இறுதியில் ஆண்டவராகிய கடவுள் பவுலுக்கு தோன்றி, துணிவோடிரும், எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்கிறார். பவுலும் அவ்வாறே செய்கிறார். ஆதலால் நாம் ஒவ்வொருவரும் இயேசுவைப் போல, பவுலைப் போல ஆண்டவருக்கு சான்று பகர வேண்டும். அவ்வாறு நாம் சான்று பகரும்போது ஆண்டவரின் துணை நமக்கு எப்போதும் உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக ஆண்டவருக்கு சான்று பகர்வதை நமது வாழ்வின் லட்சியமாக கொள்வோம். ஆண்டவரின் அடியாரை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஆண்டவரின் வார்த்தையை எடுத்து சொல்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை வார்த்தையாக, அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை எடுத்து கூறி சான்று பகர்ந்தவாறே எருசலேமிற்கு திரும்பினார்கள் என்று திருத்தூதர் பணிகள் 8ஆம் அதிகாரம் 25 பார்க்கிறோம். ஆகவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நமது வாழ்வாலும் வார்த்தையாலும் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.